எருமை மாடு வரவும் அதிகமாக தான் இருக்குது. பார்க்கலாம், ஒரு தரமான எருமை மாடு எடுத்து வந்துருக்காங்க. ஒரு தரமான எருமை மாடு கொண்டு வந்திருக்கிறாங்க. அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேருண்ணா?
இங்கே தான் விரிஞ்சபுரம் தான். நாங்கள்
விரிஞ்சிபுரம். ஓகே. நான் தரமான ஒரு எருமை மாடு கொண்டு வந்திருக்கீங்க. அண்ணா சொல்லுங்கண்ணா, இதோட விவரம் என்னண்ணா?
நான் வாங்கி வீட்டில் வீட்லேயே வளர்த்தது.
சரிங்கண்ணா.
ரெண்டு வேளையும் பாஞ்சு லிட்டர் கலந்துருந்துச்சு இது ஆத்தா. இதனுடைய கணுக்குட்டி தான் இது.
ஓகே. அண்ணா தலைச்சங்கண்ணா இல்லை எத்தனாவது ஈத்துக்கு?
இதுதான் தளிச்சேன்.
தலைச்சங்கண்ணு.
இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும்.
அருமையான வளர்ப்புண்ணா. கண்ணுலேருந்து நீங்கள் தான் வளர்க்குறீங்களா?
ஆமாம்
வீட்டிலே பிறந்த கண்ணு.
ஆமாம்.
வீட்டிலே பிறந்த கண்ணு, தலைச்சங்கண்ணு, நல்லா தரமாக இருக்குது. அண்ணா எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறோம்.
ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாரு. நான் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைக்கு சேர்த்து எவ்வளோ லிட்டர் பால் கொடுக்கணும்?
ரெண்டு வேளைக்கு சேர்த்து பத்து லிட்டர் கறக்கும் தளிச்சனில்.
ரெண்டு வேளை சேர்த்து பத்து லிட்டர் கொடுக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
டிகிரி நல்லா வருங்களாண்ணா அது?
ஆ,
நீங்கள் பால் எங்கன்னா சொசைட்டியில் ஊற்றுறீங்களா எப்படின்னா?
சொசைட்டி தான்.
சொசைட்டியில் ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு தராங்க?
மொத்தத்தில் நாற்பத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்க.
நாற்பத்தஞ்சு ரூபா. இன்னும் மாடெல்லாம் வச்சுருக்கீங்களாண்ணா வீட்டில் எருமை மாடு?
வீட்டில் நாலு மாடு போட்டு கறக்குறோம்.
ஆ ஆஹா. அண்ணா ஃபைனல் ரேட் சொல்லுங்கண்ணா, ஃபைனல் ப்ரைஸு.
ஒன்று ஐம்பது வந்தால் கொடுப்போம்.
அண்ணா
ஒன்று ஐம்பது வந்தால் கொடுப்போம்.
ஓகே. ஒன்றரை லட்சம், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஃபைனல் ப்ரைஸ் சொல்கிறாரு. ஒன்று எழுபது சொல்லி ஒன்று ஐம்பது ஃபைனல் சொல்கிறாரு. ரெண்டு வேளை சேர்த்து பத்து லிட்டர் பால் கொடுக்குன்னு சொல்கிறாரு. தலைச்சங்கன்று. நன்றிண்ணா. இந்த மாடை சேல் பண்ணிட்டாங்க, சேல் ஆயி ஆயிடுச்சு, விற்பனை செஞ்சுட்டாங்க. எவ்வளோக்கு விற்பனை செஞ்சாங்கன்றது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வாங்க ஐயா.
அண்ணா உங்கள் பேர் எந்த ஊருண்ணா?
சந்திரசேகர்.
சந்திரசேகர். எந்த ஊருங்க?
பொய்கை.
பொய்கை தான்.
ஆ, சந்தையே.
ஓகே அண்ணா, இப்போ இந்த மாடு நீங்கள் விற்பனை செஞ்சுருக்கீங்க.
ஆ.
அண்ணாக்கு தான் கொடுத்தீங்களா?
ஆமாம்.
ஓகே. இவர் எந்த ஊருங்க?
ஆந்திரா.
ஆந்திரா.
ம்.
ஸோ ஆந்திராக்கார் தான் வாங்கியிருக்காங்க இந்த எருமை மாடு. அண்ணா, இது இன்னும் எத்தனை நாள் கண்ணு போடுண்ணா?
ரெண்டு நாளில் கன்று போடும்.
இன்னும் ரெண்டு நாள் கண்ணு போட்டுரும். கண்ணு போடுற ஸ்டேஜில் தான் இருக்குது.
ஆ,
இது கண்ணு போட போகுது, நாலாவது ஈத்து போட போகுது.
நாலாவது ஈத்து.
அதனால் பால் ரெண்டு வேளை சேர்த்து எவ்வளோ கொடுக்கணும்?
பதினோரு லிட்ரு.
பதினோரு லிட்ரு ரெண்டு வேளை சேர்த்து நல்லா டிகிரி வரும்லண்ணா?
ஆ ஆ வரும்.
ஓகே. சொசைட்டியில் விற்றுனா எவ்வளோண்ணா கிடைக்கும் பா ஒரு லிட்டருக்கு?
நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ளே வருது.
நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ளே ஒரு லிட்ரு.
ஆ,
பல்லுண்ணா?
பல்லு வந்தது.
சரி பல்லு.
ஆ,
ஓகே. எவ்வளோக்கு கொடுத்தீங்கண்ணா?
எழுபத்தி மூணாயிரம்.
எழுபத்தி மூணாயிரத்துக்கு கொடுத்தீங்க. எவ்வளோ சொன்னீங்க ஃபஸ்ட்டு?
எண்பத்தஞ்சாயிரம் சொன்னோம்.
எண்பத்தஞ்சு சொல்லி எழுபத்தி மூணுக்கு சேல் பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
ஓகே. அண்ணா, நீங்கள் இதை வீட்டு பயன்பாட்டுக்கு வாங்குனீங்களா? இவர் இவரும் வியாபாரி தான்.
அவரும் வியாபாரி. ஆ.
ஓகே, நன்றிண்ணா. நன்றிண்ணா.